நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வாராகி அம்மனுக்கு துவரம் பருப்பு விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு. அது சில பேருக்கு டவுட்டாக இருக்குது, நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க எப்படி ஏற்றணுன்ட்டு. இதுக்காகவே உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், ஒரு தட்டில் குங்குமஞ்சள் வச்சுங்க, அதுக்கு மேலே இந்த துவரம் பருப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு இது வச்சுடுங்க. நெல்லெண்ணெய் அல்லது நெய், இது ரெண்டும் எது இருக்குது உங்கள் வீட்டில் அதை ஊற்றி நீங்கள் சிகப்பு திரி, ரெட்டு திரி. சிகப்பு திரினா என்னன்னு கேட்குறீங்க, ரெட்டு கலர் திரி. ஸோ கடையில் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கேட்டாவே ரெட்டு கலர் திரி கிடைப்பாங்க. ரெட்டு மஞ்சள் எல்லாமே இப்போல்லாம் கடையில் கிடைக்குது. ரெட்டு திரி போட்டு இந்த மாதிரி விளக்கேற்றணும். நான் பூ வைக்கல, உங்ககிட்ட பூ இருந்தால் அந்த தட்டு சுற்றி நீங்கள் பூ வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அது எப்படி அலங்காரம் பண்ணுறீங்களோ அப்படி. இந்த துவரம் பருப்பு இந்த விளக்கெல்லாம் ஆயிட்டதுக்கப்புறம் அதை நம்ம வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பருப்பை செவ்வாய் ஓரையில் பண்ணணும். இன்றைக்கி காலையிலே டைம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இரவு 8லேருந்து 9 மணிக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை முடியலனாலும் இந்த ஆடி மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தீபம் நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். வீட்டுக்கு ரொம்ப செல்வம் சேரும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள்.